சூரிய பகவான் is ஏன் அப்படி வருது?
அதான் சொல்லிட்டு
Surya Bhagavan is coming in horse. சூரிய பகவான் வந்து இப்படி ஏழு குதிரையில் தான் வருவார்.
ஆமா, அவங்க வந்து ரெண்டு பேர்ல எவனாட்டும் அவன் அடிச்சு ரத்தத்தை போடுறதான் இருக்கானுவ.
ஹார்ஸ் மேட்ச கோடா கோடா கிழக்கு வளைச்சிருச்சு, கீழான செவந்திருச்சு, விழுஞ்சிருச்சு, பூவுந்தான் மலர்ஞ்சிருச்சு, எல்லாருக்கும் நல்ல காலம் சீ வருகுதுங்க, எங்களுக்கு நல்ல காலம் ஓடோடி தந்தனானா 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 தந்தனானா.
கையில அம்புட்டுனாம்னா உள்ள போட்டு பண்ணாம்னா அவன் போய் உள்ள போட்டு பேசினான். எங்க அதே பேசினானா? அதான் நான் இப்படி சொல்றதான் வேணியண்ணா, நீ சொல்றத இப்படி சொல்றான், நீ சொல்லுதியே நீ. அவன் எல்லாம் நான் அன்னைக்கே சொல்லியிருக்கலாம். அவன் ஏதாட்டும் பேசினோம்னா என்கிட்ட சொல்லுன்னு சொல்லி ஒரு நடத்தை சொல்லி தானே விட்டது.
ஒரு பெருமை சொன்னா எழுத்தாணி தெய்வம்னு கம்பன் வியந்தார் இழந்தார்.
அவன் ஒண்ணுக்கு ரெண்டு மூணு பேர் கிடக்கான். எவன்டாட்டும் நீ ஒருத்தன்ட்ட சொல்ல வேண்டியதானே?
ஆடு கட்டி போரடிச்சாடாது என்று சொல்லி ஆடாது என்று சொல்லி கட்டி போரடிச்ச இமையெல்லாம் எல்லாம் தந்தனானா தந்தனானா.
இல்லை, நீ அவன்கிட்ட ஃபோன் பண்ணி என்ன நம்ம தம்பி நம்ம வீட்டில் ஒரு மண்ணன் பேசான்னு சொல்றாரு சொல்லியிருக்கியா நீ? சொல்ல முடியாட்டாம்ல. நீ அவனை வெட்டினோம்னா நீ வரக்கூடாது அப்படின்னா இப்படி பேசான வேணேன்னா அவன் அடிச்சு மண்டையை உடச்சு வச்சிருக்கானே.
தலையை தாத்தா வைத்த எங்கள் ஊருக்கு சேலை எடுத்தாச்சு.
வீட்டில் ஆள் இல்லாத தானே உங்களுக்கு ஆள் கிடக்கல, நீ சொல்லிருக்கான். நான் சொல்லிட்டேன் அவன்கிட்ட வந்து சண்டை போட்டு
எங்கள் ஊர் சேலையை சாமி தேயிலை தன்னந்தனியாக போகிற வளவில்லையம்மா, யாரும் வரையும் இல்லையம்மா.
அவன் வந்து சண்டை போட்டு அடிச்சாலும் சரி, அவன் வந்து பேசிட்டு தான் போவான். அதை முப்பது நாள் உள்ள கொண்டு போடுறானா? வெளியில நான் இருக்கிறதுக்கு எங்களால முடியல.